அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். ஊதுபத்தியின் மணம் கூடத்தில் பரவியது. மலர் மாலை சூடப்பட்டிருந்த அந்த படத்தையே பார்த்தவாறு சாய்வு நாற்காலியில் சாய்ந்திருந்தார் ராகவன். அந்த படத்தில் சிரித்த முகத்துடன் காட்சியளித்துக் கொண்டிருந்த அந்த அழகு முகத்தை மீண்டும் பார்த்தார் அவர். பார்வதி, என்னை முந்திக் கொண்டு விட்டாயே, என்னை எப்போது உன்னோடு அழைச்சிக்க போற? அவருடைய கண்கள் கலங்கின. பார்வதி பார்வதி என்று நாளெல்லாம் அழைப்பாரே, பாவம், நோய்மடியில் விழுந்துவிட்ட அவளை எந்த மருத்துவராலும் காப்பாற்ற முடியவில்லை. அவள் உயிருடன் போராடி கொண்டிருந்த போது மூத்த பிள்ளை ரகுராமையும் இரண்டாவது பையன் வரதராஜனையும் அருகில் அழைத்து அவர்களிடம் அவள் கூறியதை நினைத்து கொண்டார் ராகவன். டே ரகு, என் காலம் முடிய போறதடா. உங்க அப்பாவை உங்க இரண்டு பேரிடம் ஒப்படைக்கிறேன். நீங்க தான் அவருக்கு காலமெல்லாம் துணையா இருந்து பார்த்துக்கணும். காலன்தான் எவ்வளவு கொடியவன், ஈவு இரக்கமே இல்லாமல் அந்த அன்பு மலரை பறித்து போட்டு விட்டான். ஓராண்டு எப்படித்தான் உருண்டோடி விட்டதோ இன்று பார்வதியின் நினைவு நாள். ராகவன் மீண்டும் அந்த படத்தை பார்த்தார். அந்த படத்தில் இருந்த பார்வதி சிரித்தாள். பார்வதி, இந்த ஓராண்டுக்குள் உனக்கும் எனக்கும் இருந்த நெருக்கம் இப்படி நீண்டு விட்டதே. இன்னும் சில காலம் சென்றால் என் வாழ்க்கை இருளடைந்த வெறும் பாலைவனம் ஆகிவிடும் போலிருக்கிறதே. உன்னுடைய முகத்தை தொட்டு பார்க்க என்னுடைய கைகள் இங்கிருந்தே நீளுகின்றன. உனக்கும் எனக்கும் இருந்த இடைவெளியும் மறைந்து விட்டதே. உனக்கு தெரியுமா பார்வதி, நம்ம பெரிய பையன் ரகு தன் பொண்டாட்டியோட தனி குடித்தனம் போயிட்டாண்டி. என்னை ஒப்புக்கு கூட அழைக்கவில்லை. இந்தாங்க மாமா காஃபி. மருமகள் கீதா காஃபியுடன் வந்து நின்றாள். இனிப்பு குறைவான காஃபியை பருகியவாறு அவளை பார்த்து கேட்டார், எங்கேம்மா வரதன்? அவர் காய்கறி வாங்க போயிருக்காரு மாமா, வந்துடுவார். கீதா அடக்கமான பெண். குறைந்த சம்பளத்தில் ஒரு சிறிய கம்பெனியில் குமாஸ்தாவாக இருக்கும் தன் கணவனுடன் மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்துவதை பார்த்து அவர் உள்ளுக்குள் மகிழ்ந்தாலும் பெரிய மருமகள் கமலா இவளுக்கு நேர்மாறாக இருப்பதைக் கண்டு மிகவும் கவலைப்பட்டுக் கொள்வார் ராகவன். ரகுராமுக்கு ஸ்டேட் பேங்கில் ஆபீசராக பதவி உயர்வு கிடைத்த சில மாதங்களுக்குள் கமலா அடியோடு மாறிவிட்டிருந்தாள். எல்லாரும் ஒன்றாக இருந்தால் சந்தோஷமாக சுகமாக சுதந்திரமாக இருக்க முடியாது என்பதை தீர்மானித்து விட்டாள். தினமும் தன் கணவனுக்கு தலையணை மந்திரம் ஓத ஓத ஏற்கனவே கெட்டிக்கார பயலான அவன் மேலும் யோசிக்க ஆரம்பித்து விட்டான். விளைவு தனி குடித்தனத்தில் போய் முடிந்தது. டேய் வரதா, உன் அம்மாவின் நினைவு நாளாச்சு, இன்னும் ரகுவை காணோமே, நீ போய் பார்த்து விட்டு வாயேன். ஏற்கனவே அவனை குடும்பத்தோடு அழைத்து வர சொன்னேன், அவனை போய் பார்த்தாயா என்று காய்கறி பையுடன் வீட்டில் நுழைந்த வரதனிடம் கேட்டார் ராகவன்.
போய் பார்த்தேன்பா, அவன் குடும்பத்தோட மதுரைக்கு டூர் போயிருக்கான் என்றான் வரதன். அதே ஊரில் 3 தெரு தள்ளி இருக்கும் தன் அண்ணனை வீடு தேடி சென்று அழைத்த போது ரகுவும் அவனுடைய மனைவியும் எப்படியெல்லாம் மரியாதை குறைவாக பேசினார்கள். பாவம், மனமுடைந்து போன வரதன் அப்பாவின் திருப்திக்காக ஒரு பொய்யை சொல்லி வைத்தான். இந்த நாளிலாவது ரகுவையும் கமலாவையும் எதிர்பார்த்தேன், வருத்தப்பட்டார் ராகவன். எப்படியெல்லாம் அவர் கஷ்டப்பட்டு ரகுராமை பட்டதாரியாக்கினார். தன் நண்பன் ஒருவனுடைய ஜவுளி கடையில் வேலையில் அமர்ந்து தன் குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வர அவர் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமா என்ன? பொழுது விடிந்ததும் படுக்கையறையில் கீதா ஆரம்பித்தாள். குடக்கூலி இந்த மாசம் தரலே, பால் பாக்கி வேறு, அரிசி வாங்கணும், மளிகை சாமான்கள் வாங்கணும். கீதா, விலைவாசி ஏறி போன இந்த காலத்திலே எப்படித்தான் இந்த குறைந்த சம்பளத்தில் காலத்தை தள்ளுவதோ எனக்கு ஒண்ணுமே தோன்றவில்லை. பாவம், நம்மோடு சேர்ந்து மாமாவும் கஷ்டப்படுகிறார். வசதியாயிருக்கிற உங்க அண்ணா இதையெல்லாம் நினைச்சு பார்க்க போகிறாரா? அறையை ஒட்டிய கூடத்தில் நடந்து சென்ற ராகவன் காதில் விழவே மிகவும் வருத்தப்பட்டார். எவ்வளவு கஷ்டத்தை சின்னவனுக்கு தந்துகிட்டு இருக்கேன் பார்வதி, இதையெல்லாம் பார்த்தும் நீ சிரிச்சுக்கிட்டேதான் இருக்க, என்னை எப்படி அழைச்சிக்க போற? பார்வதியின் படத்தை பார்த்தவாறு அவர் மனதால் அழுததை அவருடைய விழிகள் காட்டிக் கொடுத்தன. சிரஞ்சில் இன்சுலின் மருந்தை ஏற்றி கொண்டு அவருடைய தோளில் ஊசியை குத்திவிட்டு தேய்த்தான் வரதன். 10 வருடங்களாக நீரிழிவு நோய்க்காக ஊசி போட்டு கொண்டு வருகிறார் ராகவன். தானே அவருக்கு தினமும் ஊசி குத்த பழகி கொண்டான் வரதன். டேய் வரதா, இனிமே இன்சுலின் வாங்க வேண்டாம்டா, டயட்டிலே இருந்துக்கிறேன். இருக்கிற கஷ்டத்துல இதுக்கு வேற வெட்டி செலவு, தினம் பணத்துக்கு என்ன பண்ணுவ? அதனால்தான் சொன்னேன், எனக்கு மருந்து வாங்குவதை விட முதலில் வீட்டு செலவுகளை கவனிடா. வரதன் தன் துயரை வெளிக்காட்டாமல் மனசுக்குள் அழுதான். ஊசி மருந்தை நிறுத்திவிட்டால் தன் தந்தையின் உடல்நிலை என்னவாகும் என்பதை நன்றாகவே அறிந்திருந்தான் அவன். மாதத்தில் எத்தனை பேர்களிடம் கைமாற்றாக அவன் வாங்குவான்? அவனுடைய அண்ணன் ரகுவுக்கு எல்லாம் தெரியும். உதவும் எண்ணம் இருந்தாலும் அதை முற்றிலும் மாற்றி விட்டிருந்தாள் கமலா. இருந்தாலும் ஒரு நாள் கூட தன் கஷ்டத்தை தன் அண்ணனிடம் சொல்லி காசுக்காக நின்றதில்லை அவன். அவனுடைய அம்மா கட்டிய பழைய பட்டுப்புடவை ஒன்று கீதாவிடம் இருப்பது அவனுக்கு நினைவு வந்தது. தங்க ஜரிகை பார்டர் போட்ட அந்த புடவையை மார்வாடி கடையில் விற்றால் பணம் கிடைக்கும். கடனையும் அடைக்கலாம், அப்பாவுக்கு ஊசி மருந்தும் வாங்கலாம், எப்படியும் இந்த மாதத்தை தள்ளிவிடலாம். 1008 கவலைகளை அடுக்கடுக்காக திணித்து கொண்ட உள்ளத்திற்கு என்னதான் ஊசி போட்டு கொண்டாலும் சுகமா கிடைத்து விட போகிறது. ராகவன் நாளுக்கு நாள் சோர்ந்து காணப்பட்டார். சில நாட்களுக்கு எல்லாம் எழுந்து நடக்கக்கூட சக்தியற்றவராய் படுத்த படுக்கையாகிவிட்டார். அவரை மருத்துவரிடம் அழைத்து போக வரதன் எவ்வளவோ சொல்லி பார்த்து விட்டான். அவர் மறுத்து விட்டார்.
சிறிது நேரத்தில், டே வரதா, அதோ பாருடா, பார்வதி அழைக்கிறா, ரகு எங்கேடா என்று ராகவன் தனக்குத்தானே பேசிக்கொள்வதை கவனித்த வரதனும் கீதாவும் பயந்து விட்டனர். நேற்றுதான் ரகு வீட்டிற்கு சென்று வந்தான் வரதன். அப்பாவின் நிலையை பற்றி அவன் எவ்வளவோ எடுத்து கூறினான். கொஞ்சமும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் ரகு அலுவலகம் புறப்பட்டு சென்று விட்டான். தந்தையின் அருகில் நின்று கவனித்தான் வரதன். என்ன செய்வதென்றே அவனுக்கு புரியவில்லை. கீதா ஒரு பக்கமாக நின்று அழுது கொண்டிருந்தாள். ஓடி போய் கடைசியாக ரகுவிடம் சொல்ல புறப்பட்டான் வரதன். அதற்குள் வீட்டிற்கு முன்னே வந்து நின்ற காரில் இருந்து ரகுவும் கமலாவும் குழந்தையுடன் உள்ளே வந்தனர். அப்பா என்ற குரலும் மாமா என்ற குரலும் அங்கே ஏக காலத்தில் ஒலிப்பதை கேட்டு கண் திறந்தார் ராகவன். தாத்தா என்றவாறு பேத்தி ராகவனை சூழ்ந்து கொண்டாள். அப்பா, என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா, இனிமே நீங்க எங்களோட தான் இருக்கணும், எனக்கு புத்தி வந்து விட்டது அப்பா என்று கண்ணீர் விட்டு அழுதவாறு அவருடைய கைகளை பற்றி கொண்டான் ரகு. மகன்களின் குமுறல்களையும் மருமகள்களின் அழுகையையும் இப்போது அவர் கேட்கும் நிலையில் இல்லை. ரகு தான் வந்த காரிலேயே அவரை தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று உடனே சேர்த்துவிட்டு அருகிலேயே இருந்து கவனித்து கொண்டான். 7 நாட்களில் அவர் நல்ல குணமடைந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டதும் வரதனிடம் ரகு இப்படி சொன்னான். டேய் வரதா, பங்களா மாதிரி அங்கே வீட்டை கட்டி இருக்கேன். இனிமே அப்பா உன்னோட இந்த சின்ன வீட்டில் கஷ்டப்பட வேண்டாம். நான் அவரை கவனித்துக் கொள்கிறேன். எங்களோடு இப்ப கூட்டிட்டு போறோம். ராகவன் பூரித்து போனார். பார்வதி நெஞ்சத்திரையில் தோன்றி சிரித்தாள். பார்வதி, கொஞ்ச நாள் பொறு, அப்புறம் வர்றேன். ஏன்னா நீ அடிக்கடி சொல்லுவியே நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம்னு, அதை இப்பதாண்டி பார்க்கிறேன். கார் புறப்பட்டு சென்றதும் கீதா மிகவும் வியப்புடன் தன் கணவனிடம் கேட்டாள். என்னங்க இது, நம்பவே முடியலையே. உங்க அண்ணா மனசு எப்படி இவ்வளவு சீக்கிரம் மாறி போச்சு? கீதா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத போது அண்ணா வீட்டிற்கு சென்றேன். என்ன சொல்லியும் அவங்க 2 பேரும் வர மறுத்துட்டாங்க. அங்கு அலமாரியில் கிடந்த அப்பாவின் டைரி என் கண்ணில் பட்டது. எடுத்து பார்த்தேன். சின்ன வயதில் அண்ணா ஒரு முறை காரில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ 5 நாட்களாக சோறு தண்ணி இல்லாம அப்பா ராத்திரி பகலா அவன் பக்கத்திலிருந்து உயிரை காப்பாற்றிய செய்தியை அதில் உருக்கமாக எழுதி வைத்திருந்தார். அதை அண்ணன் அண்ணி கண்ணில் படும்படி மேஜை மேல் விரித்து வைத்துவிட்டு வந்தேன். ஒருவேளை இதுதான் அவருடைய மனமாற்றத்துக்கு காரணமோ? நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு தோணலைங்க. உங்க அண்ணா எதையோ கணக்கு போட்டுத்தான் மாமாவை கூட்டிட்டு போயிருக்கிறார் என்றாள் கீதா. குழப்பத்தால் அவன் தலையை பீத்து கொண்டான். ஒருவேளை இப்படி இருக்குமோ? அந்த டைரியில் அடுத்த பக்கத்தில் அப்பா ஏதோ இன்சூரன்ஸ் பாலிசி பற்றி எழுதி வைத்திருந்தாரே, பணம் கிடைக்க போதோ? உடனே கீதா, அதானே பார்த்தேன், இதற்காகத்தான் உங்க அண்ணா இங்கே வந்து உங்க அப்பாவை கூட்டிட்டு போயிருக்காரு.
இன்சூரன்ஸ் பணம் அவருக்கு கிடைக்கும் அல்லவா என்று தன் கணவரிடம் கூறினாள். உடனே வரதன், பரவாயில்லை, இப்போ நம்ம இருக்கிற நிலைமையில் அப்பாவை பார்த்துக்க முடியாது, அவர்களே பார்த்து கொள்ளட்டும். ராகவன் இன்சூரன்ஸ் போட்டு வைத்ததை பார்த்து ரகு தன் அப்பாவை அழைத்துச் சென்றான். ரகுவின் திடீர் மனமாற்றத்திற்கு காரணம் இந்த இன்சூரன்ஸ் பாலிசி தான். ஆனால் அந்த இன்சூரன்ஸ் பாலிசியை எப்போதோ தன் சிறிய மகன் வரதனுக்கு சேரும்படியாக மாற்றியிருந்தார் ராகவன். பணமிருந்தால் மனம். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.